கோதையாறு அருகே மரக்கிளை முறிந்து விழுந்து சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கீழப்பெருவிளை பகுதியைச் சேர்ந்தவர் காட்சன் சாமுவேல். இவர் தற்போது குடும்பத்துடன் மும்பையில் வசித்து வருகிறார். காட்சன் சாமுவேல் ஆண்டுதோறும் விடுமுறை காலத்தில் சொந்த ஊருக்கு வரும்போது பழங்குடி மக்களின் கிராமங்களுக்கு சென்று அவர்களுக்கு உதவிகள் செய்வது வழக்கம். இந்த நிலையில் காட்சன் சாமுவேலின் குடும்பத்தினர் உள்பட மொத்தம் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நேற்று கோதையாறு அருகே உள்ள பழங்குடி குடியிருப்புக்கு வந்தனர். அவர்களில் பன்னிரண்டு பெரியவர்கள் மற்றும் எட்டு சிறுவர் சிறுமியர் இருந்தனர். இவர்கள் அனைவரும் பழங்குடி மக்களை சந்தித்து கலந்துரையாடி அந்த பகுதிகளை பார்வையிட்டனர். பின்னர் அவர்கள் மதியம் உணவு சாப்பிடுவதற்காக பழங்குடி மக்களுடன் அனைவரும் அந்த பகுதியில் உள்ள ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மரத்தின் பெரிய கிளை ஒன்று முறிந்து அவர்கள் மீது விழுந்துள்ளது. இதில் காட்சன் சாமுவேலின் இளைய மகன் மித்ரன், வயது பதிமூன்று, மற்றும் அனித் ஜெயக்குமார் என்பவரின் மகள் கிசின், வயது நான்கு ஆகியோர் படுகாயமடைந்தனர். உடனே அவர்கள் இரண்டு பேரையும் மீட்டு குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மித்ரனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் நான்கு வயதான சிறுமி கிஸ்லினுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து பேச்சிப்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மரக்கிளை முறிந்து விழுந்து சிறுவன் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.